Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம பெதப்பம்பட்டியிலேருந்து தெற்க வந்தீங்கன்னா புக்களம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க, தார் ரோடு ஃபேஸிங்கில் மூணு ஏக்கர் லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க, பண்ணை நிலமாக பிரித்து பிரித்து ஒரு ஐம்பத்தி அஞ்சு ஏக்கர் வந்து பிரித்து பிரித்து எல்லாமே கம்ப்ளீட்டாக விற்றுட்டாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்ட்டு எழுபதாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா விற்றுருக்குறாங்க. நீங்கள் இந்த லேண்டை வந்து விசிட் பண்ணுறதுக்கு வந்தீங்கன்னாவே பார்க்கலாம். அந்த ஏரியாவில் வந்து போர்டு வச்சுருப்பாங்க. நல்லா பெரிய லெவலில் தார் ரோடு ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அதெல்லாம் பிரித்து பிரித்து விற்றுருக்குறாங்க. அதுலேருந்து சும்மா ஒரு மூணு காடு தள்ளி நாலாவது பூமியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துருக்கிற லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அதிகபட்சம் உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு கால் மணி நேரம் ட்ராவல் பண்ணிங்கன்னா வந்து இந்த லேண்டுக்கு வந்துக்கலாம். கோயம்புத்தூர்லேருந்து வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க, சூலூர் வழியாக வந்து காரணம்பேட்டை, செஞ்சேரிமலை, பெதப்பம்பட்டி வழியாக வந்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த லேண்டுக்கு ஒரு ஒன் ஹவரில் ரீச் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த லேண்டுக்கு பிஏபி தண்ணி அவைலபிளாக இருக்குது. போரோ சர்வீஸோ கிணறோ எதுவும் இல்லைங்க. ப்ளைன் லேண்டாக இருக்குது. பாருங்கள், இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துருக்கிறது லேண்டு. மேலே வந்து டவர் லைன் கிராசிங்கில் எதுவுமே கிடையாது. அது மாதிரி பாறையும் கிடையாது, குழியும் இருக்காதுங்க. நல்ல லேண்டுங்க. இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கோயம்புத்தூர் ஏரியாவில இன்றைக்கி ஏக்கர் எழுபது லட்சம் எண்பது லட்சத்துக்கு போயிட்டுருக்கு. இந்த லேண்டை நீங்கள் பை பண்ணி வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா லேண்டுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பிஏபி மெயின் சேனலே இங்கே தான் இருக்குங்க. அப்படியே வந்து தலை மட்டும் நம்மளுக்கு உள்ளே வந்துடும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், சுற்றிலுமே எல்லாம் தோப்புங்க. இந்த லேண்டை சுற்றிலுமே தோப்பு. நீங்கள் ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் வந்து பண்ணுற மாதிரி இருந்தாலும், ஒரு வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக கட்டி குடியிருக்கலாங்க. அந்தளவுக்கு சேஃப்டி வைஸ் எல்லாம் பக்காவாக இருக்குங்க. பக்கத்துல எல்லாம் நிறைய வீடு இருக்குது. கண்டிப்பாக அந்த லேண்டை மிஸ் பண்ணாதீங்க. லேண்டு வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா வந்து விலையை குறைச்சி பேசி வாங்கி கொடுக்குறோம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.